வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைய வானிலை அறிக்கை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. மீண்டும் நம்மளுடைய WhatsApp Channel லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நம்ம கூட இணைந்திருங்கள். இன்றைய வானிலை அறிக்கை 3 ஜூலை 2024 உங்களுக்காக. இன்றைய வானிலை எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த பொறுத்தவரையிலையும் இந்த தென்மேற்கு பருவமழையினுடைய அமைப்பானது வட இந்திய பகுதிகளில் நிலை கொண்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் தென்மேற்கு பருவமழை முழுவதுமாக வியாபித்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் இன்னொரு தாழி அமைப்பானது மத்திய இந்திய பகுதிகளிலிருந்து வட ஆந்திர பகுதிகள் வரையிலும் கூட நிலவி கொண்டு இருக்கிறது. அதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த காரணத்தினால தென்மேற்கு பருவமழை கர்நாடக பகுதிகளிலிருந்து மகாராஷ்டிரா, குஜராத் வரையிலும் வீரியமாகவும், மத்திய இந்திய பகுதிகள் மற்றும் வட இந்திய பகுதிகளில் குறிப்பாக வீரியத்துடன் தீவிரத்துடன் காணப்படுகிறது. தென்னிந்திய பகுதிகளில் சற்று, அதாவது இந்த கேரள பகுதிகள் மட்டும் சற்று அது வீக்காக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அந்த காற்றினுடைய வீரியம், தென்மேற்கு பருவக்காற்றினுடைய அந்த வீரியமும் தாழை அமைப்பும் பெருசாக இல்லை அப்படிங்கிறதும் நம்ம மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இதன் காரணமாக ஏற்படக்கூடிய காற்றின் திசை வேறுபாடு, அதாவது மேற்கு காற்று திசையின் வேறுபாடு காரணமாக இன்று தமிழக கடலோர பகுதிகளில் வெப்பச்சலன மழையானது தொடங்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இன்றைய மழை பொறுத்தவரையிலும் Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, பாண்டிச்சேரி, விழுப்புரம், திண்டிவனம் மற்றும் கடலூர் இந்த பகுதிகள், டெல்டாவின் ஏனைய பகுதிகள் இன்று மிதமானது முதல் கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் பெங்களூரு, தும்கூர் அந்த பகுதிகளிலையும் மிதமானது முதல் கனமழை இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. பெங்களூரு, தும்கூர் மற்றும் மாண்டியா பகுதிகளிலையும், கர்நாடகாவின் ஏனைய பகுதிகள், கேரளாவின் ஏனைய பகுதிகளிலும் இன்று மிதமான மழை பதிவாகும். சில பகுதிகளில் கனமழையாகவும் இருக்க வாய்ப்புகள் இருக்கும். ஆந்திர பகுதிகளிலையும் தமிழகத்திலையும் பெரும்பாலான பகுதிகளிலையும் மிதமான மழையே பதிவாகும் ஒரு சில பகுதிகள் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். நாளை முதல் இந்த வெப்பச்சலன மழையானது சற்று விரிவடைய வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட இன்றைய காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் மற்றும் நன்றிகள் பல. ஸோ மீண்டும் அடுத்த காணொலியில் இணையலாம். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.